குன்னூர் வெலிங்டனை சேர்ந்த ஐரின் ஸ்கார்லெட் இன்று தனது 5ஆம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா பிரின்ஸ் வால்ஸ், அம்மா அருள் தீபா, தாத்தா ஜீவா, பாட்டி மேரி, ஞான பெற்றோர் அலெக்ஸ் சபினா, அக்கா மரியா ஏஞ்சல், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.
இன்று விழா காணும் உங்கள் அனைவருக்கும் இறைவன் தரக்கூடிய அன்பான பரிசு இறைச்சட்டம் 7:14. மற்ற எல்லா மக்கள் இனங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்ற இந்த இறையாசையோடு நீங்கள் வாழ நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அன்பானவர்களே, நல்ல முடிவுகளை எடுப்போம், நல் மாற்றம் காண்போம் என்ற இந்த சிந்தனையோடு இன்றைய கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.